Kanchipuram மாநகராட்சியில் திமுகவை சேர்ந்த மகாலட்சுமி மேயராக உள்ளார். மாநகராட்சியில் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக ரீதியிலான சொத்து வரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. துவக்கத்திலிருந்தே வரி விதிப்பில் குளறுபடி இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. திமுக முக்கியஸ்தர்களுக்கு வரி விதிப்பில் பழைய வரி விதிப்பை தொடர்வதாகவும் மற்றவர்களுக்கு புதிய வரி விதித்து பல மடங்கு வசூல் செய்து மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் mayor மற்றும் திமுக கவுன்சிலர்களுக்கு குறைந்த அளவு வரி விதித்திருப்பதை அதிமுக கவுன்சிலர்கள் அம்பலப்படுத்தியுள்ளனர். mayor மகாலட்சுமியின் இரண்டு குடியிருப்புகளுக்கு இருபத்தி இரண்டாயிரம் வரிக்கு பதிலாக வெறும் மூன்றாயிரத்தி எட்டு ரூபாய் மட்டுமே ஆறு மாத வரியாக விதிக்கப்பட்டிருப்பது அம்பலமானது. இதுபோன்ற வரி விதிப்பு குழு தலைவர் திமுகவை சேர்ந்த councilor விஸ்வநாதன், பணிக்குழு தலைவர் கார்த்திக், councilor சுரேஷ், மண்டல குழு தலைவர் சந்துரு உள்ளிட்டோருக்கு மிக குறைந்த வரி விதிக்கப்பட்டுள்ளதை ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தினர். பொதுமக்களிடம் கரார் காட்டி வசூல் செய்யும் அதிகாரிகள் ஆளுங்கட்சி கவுன்சிலர்களிடம் அடக்கி வாசிப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.